சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. சூரிச் கண்டோனல் காவல்துறை திருட்டுகளை தடுக்கும் பிரசாரத்தை தொடங்கியுள்ளது. இது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி வரை தொடரும். இந்த பிரசாரம் பல்வேறு போலீஸ் படைகளோடு இணைந்து மேற்கொள்ளப்படுகிறது. குளிர்காலம் தொடங்கியவுடன் திருட்டுகளின் எண்ணிக்கை பொதுவாக அதிகரிக்கிறது. திருடர்கள் இரண்டு நாட்கள் மற்றும் சூரிய அஸ்தமனத்தை பயன்படுத்தி தனியார் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், அடித்தளங்கள் மற்றும் வணிக வளாகங்களுக்குள் நுழைகின்றனர். அறிமுகமில்லாத நபர்கள் அக்கம் பக்கத்தில் நடமாடுவதையோ அல்லது வீட்டு வாசலில் உதவி கேட்பதையோ கண்டால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். சில நேரங்களில் குற்றவாளிகள் உதவுவதற்கு மக்களின் விருப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பிரசாரத்தின் போது சந்தேகத்துக்கு இடமான எதையும் கவனித்தால் அவசர எண்ணான ஒன்று ஒன்று ஏழுக்கு அழைக்குமாறு பிரகாசமான சுவரொட்டிகள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் மூலம் பொதுமக்களுக்கு நினைவூட்டப்படும். மேலும் சில பகுதிகளில் போலீசார் ரோந்து மற்றும் சோதனை அதிகப்படுத்துவர். திருட்டுகளிலிருந்து பாதுகாக்க சூரிச் கண்டோனல் போலீஸ் இலவச தனிப்பட்ட திருட்டு பாதுகாப்பு ஆலோசனைகளை வழங்குகிறது. இந்த ஆலோசனைகளின் போது வல்லுநர்கள் வீடு அல்லது வணிகத்தில் சாத்தியமான பலவீனங்களை ஆய்வு செய்து பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான வழிகளை பரிந்துரைக்கின்றனர். சூரிச் மற்றும் விண்டர்தூர் நகர காவல்துறை, சூரிச் மற்றும் ஆர்கோ மாகாணங்களில் உள்ள உள்ளூர் போலீஸ் படைகள், சொலத்தோன், பாசல் ஸ்டட், பாசல் லேண்ட் மற்றும் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளில் உள்ள போலீஸ் படைகளோடு இணைந்து பிரசாரம் மேற்கொள்கிறது.